வணக்கம் மக்களே, எல்லாரும் சும்மா இருக்கையில இந்த வீடியோவில் என்ன பார்த்துட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து ஏற்கனவே கோயில்பட்டி போயிருந்து வீடியோ போட்டிருப்போம். அதில் வந்து என் தங்கச்சி வந்து அம்மியில் அரைச்சி வச்ச மீன் குழம்புன்னு சொல்லி நான் வீடியோ போட்டிருப்பேன். அது பார்க்காதவங்களுக்கு தொட்டமுக்கி பார்க்குற மாதிரி தரேன், வேணுங்கிறவங்க பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது அன்றைக்கி ராத்திரி தான் இருந்த மீன் குழம்பு, கொஞ்சம் சோறு இதெல்லாம் வச்சு நைட்டு சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் என் கொழுந்து வந்து புரோட்டா வாங்கிட்டு வந்துட்டாவோ, அப்புறம் எங்கள் மைனி வந்து ஃப்ரைட் ரைஸ் வாங்கிட்டு வந்தாவோ. அதனால ராத்திரி வந்து அதை சாப்பிட்டாச்சு பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சீட்டு, அங்கே கோயில்பட்டி போயாச்சுன்னா ஒரே சீட்டு விளையாட்டாக தான் இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் காலையில் வந்துட்டு ராத்திரி உள்ள மிச்சம் மீதி புரோட்டா சால்னா எல்லாம் இருந்தது. என் தங்கச்சி வந்து இட்லி சாம்பார் சட்னி வைக்கன்னா. அப்போ நான் சொன்னேன், இவ்வளோ சால்னா இருக்குது, நமக்கு சால்னாவுக்கே நல்லா தான் இருக்கும் இட்லி வச்சு சாப்பிடும்போது, சாம்பார்லாம் வச்சு அதையும் வேஸ்ட் பண்ணிகிட்டு இருக்காத, இருக்கிறத வச்சு சாப்பிட்டுக்கலாம், எல்லாம் நம்ம வீட்டாளுவ தானே அப்படின்னு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா காலைல சாப்பிட்டு முடிச்சுட்டு எங்கள் மைனி வந்து பேரனை தூக்கிட்டு வந்திருந்தாவளா, அவன் வந்து எங்களை சீட்டே விளையாட விட மாட்டான்னு சொல்லிட்டு அவனுக்கு செல்லை கொடுத்து எப்படி படுத்து கிடந்தா அந்த பையன் பார்த்துக்கிட்டு கிடக்கான்னு பாருங்களேன். அதுக்கப்புறம் உட்காந்து நாங்கள் 5 பேரும் உட்காந்து நல்லா சீட்டு விளையாடிட்டு கிடந்தோம் பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம வீட்டாள் தானே, மெதுவாக பொங்கி மெதுவாக சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என் தங்கச்சி உட்கார வச்சுட்டோம். இல்லைன்னா அவள் வேலை வேலைன்னே பார்த்துக்கிட்டே அலைவா பார்த்துக்கோங்க. அவளுக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக கொடுக்கும் அப்படின்னு தான் சீட்டை விளையாட வச்சுட்டோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 5 பேரும் சேர்ந்து ஆளுக்கு ஒரு வேலையாக பார்த்து அன்றைக்கி மத்தியானத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா என் கொழுந்தை வந்து நாட்டுக்கோழி வாங்கி கொடுத்துருந்தாவோ. அதுக்கப்புறம் பிராய்லர் கோழி வாங்கியிருந்தா பார்த்துக்கோங்க. நாட்டுக்கோழியை வந்து அப்படி குழம்பா வச்சுட்டு கட்டியாக அப்படி சூப்பராக வைப்பா பார்த்துக்கோங்க. என் தங்கச்சி எது செஞ்சாலும் நல்லா தான் செய்வாள். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிராய்லர் கோழி இருக்குல்ல, அதை வந்துட்டு என் கொழுந்த மாவா வந்துட்டு நான் செய்தேன் அப்படின்ட்டு மிளகு தூளெல்லாம் போட்டு மிளகு கறி வச்சுருந்தா பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து தயிர் சம்பல், அதுக்கப்புறம் தேங்காய் சோறு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவிச்ச முட்டை எல்லாமே சூப்பராக இருந்தது. அதுவும் அந்த நாட்டுக்கோழி குழம்புக்கும் தேங்காய் சோறுக்கும் பார்க்கணும். தேங்காய் சோறு வந்து நான் வந்து மஞ்சப்பொடி போட்டு பொங்குவேன். என் தங்கச்சி வந்து மஞ்சப்பொடி போட்டு பொங்க மாட்டாளாம். அவள் வந்து வெள்ளையாக தான் பொங்குவாளாம். அவள் எப்போவுமே அப்படி தான் பொங்குவா. அது வந்து நாங்கள் சாப்பிட்ருக்கோம்ல, அதனால எங்களுக்கு தெரியுது. உங்களுக்கு தெரியறதுக்காக தான் நான் வந்து சொன்னேன் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் மத்தியானம் வந்து திருப்தியாக சாப்பிட்டாச்சு. அவள் அப்பா வந்துட்டு என்னைய கூப்பிட வர்றதுக்காக வந்தா பார்த்துக்கோங்க. அவள் வந்து நேரம் ஆகிட்டு, அவள் 2 மணிக்கு வாரேன்னு சொல்லிட்டு 3:30 மணிக்கு தான் வந்தாவோ. அதுக்கப்புறம் நாங்கள்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு அவள் அப்பா வந்து சாப்பிட்றத நீங்கள் வந்து அடுத்த வீடியோவில் பார்ப்பீங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு முடிச்சுட்டு வேறு என்ன விளாட்டு தான், ஒரே சீட்டு விளாட்டு தான். அந்தளவு சீட்டு கட்டை தூக்கிட்டு உட்காந்தாச்சு பார்த்துக்கோங்க. கோயில்பட்டி போனாலும் எங்களுக்கு எப்படி நேரம் போனே தெரியாது. எங்கள் அக்கா வீடு, என் தங்கச்சி வீடு, அப்புறம் எங்கள் மைனி வீடு. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே.